Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து வீட்டுக்கு வந்து nelmanidoranam வாங்கியிருந்தேன். இது எங்கே ஆர்டர் பண்ணி வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் வாங்கினேன். இதோட ரேட்டெல்லாம் நான் அப்படியே வீடியோவில் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப நாள் ஒரு ஆசை இந்த nelmanidoranam வாங்கி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்துருச்சு. அதோட பேக்கிங் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வெளியில் எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த nelmanidoranam எதுக்காக கட்டுறது அப்படின்னா, சின்ன சின்ன குருவிகள்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து உணவாக வந்து இதை சாப்பிட்டுட்டு போகும். அது மூலியமாக நம்மளுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். எல்லா உயிர்களுக்கும் உணவு கொடுக்குற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன குருவி, புறா, காக்கா அப்படின்லாம் இருந்தது அப்படின்னா அது வந்து சாப்பிட்டுட்டு போகும் இல்லையா? அதுக்காக தான் இந்த nelmanidoranam கட்டுறது. அது போக எறும்புகளும் பார்த்திங்க அப்படின்னா ஊர்ந்து வந்து இதை வந்து சாப்பிட்டுட்டு போகும். இப்போ நான் வந்து பேக் வாங்கி ஒரு 2 டேஸ் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணேன். அப்போவே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இது ஃபுல்லாமே எறும்பு வந்துருச்சு. அப்போது அந்த எறும்புகளுக்கு இது வந்து உணவாக கிடைக்கும். நம்மளுக்கு புண்ணியம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பொருள் தான் இந்த nelmanidoranam. இது எல்லார் வீட்லேயும் வாங்கி கட்டுங்க. இதை இன்னும் நான் நிலைவாசலில் கட்டலை, இதை ஒரு முகூர்த்த நாள் அன்னைக்குன்னு கட்டலான்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். நான் கட்டும்போது உங்களுக்கு ஃபுல் வீடியோ கொடுக்குறேன். ஓகே, இது என்ன ரேட்டு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 454 ரூபாய் இதோட ரேட்டு. இதோட லிங்க் எல்லாமே நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.